அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாமணி ஜோதிடம் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இப்போ இந்த பதிவில் வந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்தில் மூணாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி புதனாக இருக்கார். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மிருகசீரிஷம் மூணு நாலு பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள், இதெல்லாம் வந்து இந்த ராசியில் இருக்குது. பொதுவாக மிதுன ராசி அப்படின்றது வந்து ஒரு காற்று ராசி, அதே மாதிரி உபய ராசி. இது சர சிர உபய உபய அப்படின்னு ஒரு ராசி சொல்லுவாங்க. இந்த ராசி பஞ்சபூத தத்துவத்தில் வந்து காற்று ராசியாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து உபய ராசியாக இருக்குது. மீன ராசின்றது நல்ல இந்த ராசியில் உள்ளவங்க எல்லாருமே வந்து புத்திசாலித்தனமாக இருப்பாங்க, வேகமானவங்களாக இருப்பாங்க, நல்ல சிந்தனை இருக்கும், அது மாதிரி சமூக ஆர்வம் இருக்கும். இவங்கள்ட்ட வந்து சமூகத்தை பற்றி ஒரு சொசைட்டியில் அது பண்ணணும், நல்ல சமூக சிந்தனை இருக்கும். இது வந்து இப்படி தான் நடக்கணும் அப்படின்னா சமூக சிந்தனை எல்லாம் அவங்கள்ட்ட ஆர்வம், அந்த ஆர்வம் சமூக சிந்தனைகளில் ஆர்வமாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. ரொம்ப திறமைசாலியாக இருப்பாங்க. எல்லார்ட்டையும் நல்லா கலகலப்பாக பழகிறவங்களா இருப்பாங்க. அதாவது எந்த ஜாதி மதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே பார்க்காம, ஏழை பணக்காரன் பார்க்காம எல்லார்ட்டையும் நல்லா பழகுவாங்க. அதனால் வந்து இவங்க பொதுவாக அந்த ரெப்ரசன்டேட்டிவ் அது மாதிரிலாம் எல்லார்ட்டையும் பழகக்கூடிய வந்து மக்கள் தொடர்பு அது மாதிரியான இடத்துலலாம் வேலை பார்க்குறவங்க இவங்க நிறையா பேரை பார்க்கலாம். அதனால் இந்த ராசிக்கு வந்து எல்லாரோடையும் தொடர்பு கொள்றதுல மிக நல்ல இது இருக்கும், நல்ல நல்ல வைப்பு இருக்கும் இவங்களுக்கு. எல்லார்ட்டையும் ஈஸியாக நல்லா கலகலப்பாக எல்லார்ட்டையும் பழகக்கூடிய திறமை இருக்கும். அந்த மாதிரியான ஒரு திறமை உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு வேலை இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, புதிய வாய்ப்புகள் வந்து புதுசு புதுசாக உங்களுக்கு ஏதான வாய்ப்பு கிடைக்கும். அது ஏன்னா வந்து உங்களுடைய பிளானிங்னால, நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி அதையும் அடிக்கிறதுனால இந்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எல்லாரையும் இணைச்சிக்கிட்டு வந்து படி வேலை பார்க்கணும், அதாவது டீம் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து எல்லாரையும் இணைச்சிட்டு நீங்கள் அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே நான் முதல்ல சொன்ன மாதிரி டீம் ஒர்க் உங்கள்கிட்ட வந்து கை பிறந்த எல்லாரையும் வந்து கூப்பிட்டு எல்லாரையும் இணைச்சி நீங்கள் செய்வீங்க. இதனால் வந்து உங்கள் டீம் ஒர்க்குனால உங்கள் உங்களுக்கு மேலே உள்ளவங்களாம் அவங்கள நல்லா பாராட்டுவாங்க. இந்த டயத்தில் நீங்கள் வேலை ஏதானும் மாற்றம் அப்படிலாம் யோசிக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப நல்ல டைம். வேலை மாறலாமா, இல்லை வேறு சொந்த தொழில் பண்ணலாமா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் நல்லா பிளான் பண்ணுறதுக்கு இது அருமையான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா நல்லா அதை அந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாம் கைகூடும். இந்த வே வேலையை பொறுத்தளவில் ஒரு சில அந்த வேலையோட ஒர்க்கு ப்ரெஷர் வந்து மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். அதனால் வந்து மென்டலாக டிப்ரெஷன் ஆகலாம்.
அதனால் வந்து நீங்கள் முடிவு எடுக்கிறதெல்லாம் அவசரப்பட்டு உடனே உடனே முடிவெடுக்க வேண்டிய கட்டாயமாக இருக்கும். இருந்தபோது கொஞ்சம் நிதானித்து நல்லா மூச்சு இழுத்து விட்டு வாங்கி நீங்கள் அந்த மாதிரி முடிவெடுங்க. ஏன்னா உங்களுக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் கேது இருக்கார், உங்களுக்கு வந்து தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். அதனால் உடனடியாக முடிவெடுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. அது மாதிரி வந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணி பண்ணக்கூடிய எதுவுமே வந்து ஜெயிக்கும் உங்களுக்கு. அது வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் வந்து எதையுமே சிஸ்டமேட்டிக்காக கரெக்டாக அது மாதிரி பண்ணணும். ஏன்னா நீங்கள் எப்படா தப்பு பண்ணுவீங்கன்னு சுற்றி வர எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் எதையும் கரெக்டாக நீங்கள் செய்யுங்க. அந்த பிப்ரவரி மாதத்தில் முதல் வாரமும் சரி, நாலாவது வாரமும் சரி, வேலையில் உங்களுக்கு சிறந்த வாரமாக இருக்கும். இந்த மாதத்தில் முதல் வாரமும் நான்காம் வாரமும் வேலையில் சிறந்த ஒர்க்கில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதத்தில் வேலைக்கு போகும்போது, வேலையில் இருக்கும்போது மஞ்சள் நிறங்கள், பச்சை நிறங்கள் இதெல்லாம் வந்து வேலையில் தொழிலில் உங்களுக்கு நல்ல சாதகமான கலராக இருக்குது. உடம்பு பொறுத்தளவில் ஆரோக்கியம் அப்படின்னு எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த வா இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு உடம்பு வந்து சீராக தான் இருக்கும். ஒரு சில பேர் தூங்க முடியாமல் அவஸ்தைப்படுவாங்க, தூக்கம் இல்லாமல் இருக்கும். அதனால வந்து மன அழுத்தம் ஏற்படும். அதனால் வந்து நீங்கள் வந்து ஹெல்த்து செக்கப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லாட்டினா யோகா, தியானம், உடற்பயிற்சி இது மாதிரிலாம் பண்ணுங்கள். இதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் ரெண்டாவது வாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்போ ஹெல்த் செக்கப் இதெல்லாம் பண்ணலாம். இந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ண ஆரம்பிக்கலாம். அதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். பணத்தை பொறுத்தளவில் பொருளாதாரம், பணம், காசு அதெல்லாம் அப்படி இருக்கணும். இந்த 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 மாதம் உங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கா மாதிரி தெரியலாம். என்னடா கையில் காசு ரொட்டேஷன்லாம் டைட்டாக இருக்கா மாதிரியும் சரியா இல்லையே அப்படின்ற மாதிரியும் தோணலாம். அதனால் வந்து ப பழைய கடன்லாம் வந்து நீங்கள் தள்ளி போட வேணாம். கையில் காசு இருந்தால் அதை கொடுத்து முடிச்சு விட்ருங்க. அதெல்லாம் வந்து தவறாமல் செஞ்சீங்கன்னா திரும்ப நமக்கு பணம் க கேட்கும்போது கிடைக்கும். அதனால் பழைய கடன்களை தான் கொடுக்க வேண்டியிருந்ததுன்னா அதெல்லாம் கொடுத்துருங்க. நீங்கள் ஏதாச்சும் முதலீடு பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலத்தில் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். இல்லாட்டினா ஒரு நாலு பேர்கிட்ட இதில் இதை பற்றி சிறந்த இந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சவங்கள்ட்ட ஒரு ஒரு சில பேர்கிட்ட யார்ட்டும் ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் யோசித்து அப்புறம் பிளான் பண்ணி அந்த மாதிரி பண்ணுங்கள். அப்போ தான் வந்து வந்து பணத்தை மணி மேனேஜ்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து மூணாவது வாரம் அதனால வந்து நல்ல பொருளாதார சம்மந்தமாக நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் மூணாவது வாரம் குடும்பத்தை பொறுத்தளவில் குடும்பத்தில் வந்து சந்தோஷம், அமைதி இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும். ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள்லாம் மறைஞ்சு கொஞ்சம் அமைதியான சூழ்நிலை, சந்தோஷமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி வரும். உங்கள் குடும்பத்தில் வந்து உங்களோட ஹெல்ப்பை வந்து எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அதனால் அவங்களுக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கி, நம்ம குடும்ப உறுப்பினர்களுக்காக டைம் ஒதுக்கி அவங்களுக்காக செய்கிறது நல்லாயிருக்கும்.
கல்யாணத்துக்கு எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதம் நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு நல்ல மாதமாக இருக்குது. அதனால் வந்து மேரேஜ் இதெல்லாம் வந்து அந்த சம்மந்தமான சிந்தனை உள்ளவங்க உடனே பொண்ணு பார்த்து இந்த மாதம் முடிவெடுங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மாதம் முடிவு எடுத்து உறுதியான முடிவு எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏற்கனவே வந்து உள்ளவங்களை ஏற்கனவே தான் கதை காதல் இதழ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து இந்த மாதம் நல்லா தான் இருக்குது. அதனால் இந்த மாதம் நீங்கள் வந்து அதை ப்ராசஸ் பண்ணி கல்யாணம் வரைக்கும் கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். குடும்பத்தில் பொதுவாக உறவுங்க உறவு பொறுத்தளவில் எப்படின்னா எல்லாம் அவசரப்பட்டுறோம் அவசரப்பட்டுறோம் திடீர்னு கோவப்பட்டுறோம். அதெல்லாம் பண்ணாமல் பொறுமையாகவும் தெளிவாகவும் நீங்கள் வந்து மு அது இருந்தால் தான் அவங்கள்ட்ட பொறுமையாக டீல் பண்ணும்போது, குடும்ப உறுப்பினர் டீல் பண்ணும்போது பொறுமையாகவும் தெளிவாகவும் இருந்தால் ஏன் அவங்க கேட்குறாங்க, எதனால் கேட்குறாங்க, ப அது கேட்குறதோட காரணம் என்ன, இப்படி எல்லாத்தையும் நம்ம அழகாக புரிஞ்சுட்டு தெளிவாக மன அமைதியாக தான், இல்லாட்டினா தவறாக புரிஞ்சுட்டு கோவப்பட வேண்டி வரும். ஸோ அந்த மாதிரி இது பண்ணுங்கள். அதனால் வந்து வீட்டுக்குன்னு நேரம், குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்கிறது, நீங்கள் ஒதுக்குற நேரத்தில் அவங்க அவங்க ஃப்ரீயாக இருக்கணும். அதனால் எல்லாருக்கும் ஃப்ரீயான டைமாக இருக்கணும். என்ன பண்ணுவாங்க, நேரம் ஒதுக்குங்க அப்படின்னா நான் ராத்திரி ஒம்பது மணி ஒம்பது மணி எல்லோரும் படுத்துருவாங்க, இல்லை அவங்க டயர்டாக இருப்பாங்க, அவங்க தூங்குவாங்க. அந்த நேரத்தில் நம்ம எல்லாரோடையும் பேச முடியாது. ஸோ எல்லாருக்கும் நல்ல டைமாக வீக்கெண்டு இதெல்லாம் வந்து எல்லார்ட்டையும் வந்து அந்த அந்த மாதிரி நாட்களை குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்கிறதுக்கு செலவு பண்ணுங்கள். இந்த மாதத்தில் மூணாவது வாரம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் நல்ல காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். பொதுவாக வந்து மீ மீனராசிக்காரங்க இந்த மாதத்துல வந்து நல்ல புத்திசாலித்தனமாக நீங்கள் எல்லாமே யோசித்து உங்களுடைய வந்து ஒர்க்கு திறமைகளை வந்து அதிகரிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா யோச பிளான் பண்ணுறது, உற்சாகமாக இருக்கிறது, நாலு பேர்கிட்ட பழகிறது, இதெல்லாம் உங்களுடைய அடிப்படை திறமைகளாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் மேம்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து திடீர் முடிவு வந்து எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி போட்டு யோசித்து நிதானமாக முடிவெடுங்க. அதை பற்றி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இதுதான் இந்த மாதத்தில் பார்த்துட்டிங்கனால இந்த மாதம் உங்களுக்கு மிக சிறந்த மாதமாக இருக்கும். மீனராசி அன்பர்கள் வந்து அனைவருக்கும் இந்த மாதம் சிறந்த மாதமாக இருக்கும்னு சொல்லி இருக்கணும்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி மாதம் மாதம் உங்க உங்களுக்கு உங்களுக்கு தவறாமல் அந்த வீடியோக்களை போட்டுன்னு வந்துட்டுருக்கோம். எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.